JAMBAVAN BAKTHI நேயர்களுக்கு வணக்கம். சைவ துறவிகள் அப்படின்னு சொல்லப்படுற அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருக்காங்க. இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல இசைஞானியார், சடையனார் அப்படின்ற சைவ தம்பதியர்கள் இருக்காங்க. பொதுவாகவே ஒரு நாயன்மார் அப்படின்னா சிவத்தொண்டுகள் நிறைய செஞ்சிருப்பாங்க. சிவன் கோயில்கள்ல நிறைய திருப்பணிகளை செஞ்சிருப்பாங்க. சிவனை போற்றி நிறைய பாடல்கள், பதிகங்களையும் பாடியிருப்பாங்க. நிறைய சிவனடியார்களுக்கு பக்தியோட சேவைகள் செஞ்சிருப்பாங்க. சைவ சமயம் தழைத்தோங்கிறதுக்காக நிறையவே உறுதுணையா செஞ்சிருக்காங்க. சிவபெருமானுக்காகவே எல்லாத்தையுமே துறந்து ஒரு துறவியா தங்களுடைய வாழ்க்கையவே அர்ப்பணிச்சிட்டும் இருந்திருக்காங்க. ஆனா இந்த சைவ தம்பதியரான இசைஞானியும் சடையனாரும் பெருசா எந்த ஒரு விஷயமும் செஞ்சது இல்லை அப்படின்னாலும் அவங்களுடைய தீவிரமான சிவ பக்தையை மட்டும் கொண்டு இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய பட்டியல்ல இடம் பிடிச்சிருக்காங்க. சைவ குரவர்கள்ல நாலு பேர் இருக்காங்க. சுந்தரமூர்த்தி நாயனார், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர். இந்த நாலு பேரை நால்வர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நால்வர்ல ஒருவரான சுந்தரமூர்த்தி நாயனார். இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமானுடைய நிழல்ல இருந்து அவதரிச்சதா சொல்லப்படுது. இதனாலேயே சிவபெருமானுக்கு ஒரு நெருங்கிய நண்பராக இருந்திருக்காரு. சிவனுடைய தோழனா இருக்கிற இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் பூலோகத்துல அவதரிக்கும் போது இசைஞானியார் மற்றும் சடையனாருக்கு மகனா பிறக்கிறாங்க. திருவாரூர்ல வாழ்ந்து வந்த சிவாச்சாரியர்ன்றவருக்கு மகளா பிறக்கிறாங்க இசைஞானியார். இசைஞானியார் சின்ன வயசுல இருந்தே தீவிரமான சிவபக்தியோட இருக்கிறாங்க. இவங்களுக்கு திருநாவலூர் அப்படின்ற ஊர்ல ஒரு தீவிரமான சிவபக்தர் ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்களோட பேர் தான் சடையனார். இந்த சடையனாருக்கும் இசைஞானியாருக்கும் திருமணம் நடக்குது. இந்த சைவ தம்பதியர்கள் ரொம்பவே அழகா அவங்களோட இல்லற வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வந்தாங்க. சில காலங்கள் கழிச்சு அவங்களுக்கு சுந்தரமூர்த்தி அப்படின்ற ஒரு அழகான மகன் பிறக்கிறாங்க. சுந்தரமூர்த்தி நாயனார் சின்ன வயசுல இருந்தே ரொம்ப அழகும் அறிவும் சிவபக்தியும் கொண்டு வளர்ந்து வந்தாங்க. இசைஞானியாரும் சடையனாரும் அவங்களுடைய மகனான சுந்தரமூர்த்தி நாயனாரை ரொம்பவே நல்லபடியா தான் வளர்த்துட்டு வந்தாங்க. அந்த ஊர் அரசன் சுந்தரமூர்த்தியை பார்த்ததுமே அவருக்கு ஒரு ஈர்ப்பு வந்தது. அதனால சுந்தரமூர்த்தியை தானமா கொடுக்கும்படி இசைஞானியார்கிட்டயும் சடையனார்கிட்டயும் கேட்குறாங்க. அந்த சைவ தம்பதியர்கள் பெருசா எந்த ஒரு சிவ தொண்டுகள் செய்யல அப்படின்னாலுமே நாட்டுக்கான தொண்டு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய அன்பான மகனை தானம் கொடுக்கறாங்க. அவங்களுடைய மகனால இந்த நாடு நன்மை பெறுது அப்படின்னா அதுல அவங்களுக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு நினைச்சு அவங்கள தானம் கொடுக்கறாங்க.
சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வரலாறு, அவருடைய சிறப்பு, அவர் ஏற்றி பாடின பாடல்கள், பதிகங்கள், சிவபெருமானுடைய அருளால நிகழ்த்தின நிறையவே அதிசயமான நிகழ்வுகள், இதை எல்லாத்தையுமே முன்பதிவுல நம்ம பார்த்திருக்கோம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த சுந்தரமூர்த்தி நாயனாரை பெற்று நல்லபடியா வளர்த்து வந்ததனாலேயே இந்த சைவ தம்பதியரான இசைஞானி சடையனார் இவங்களுக்கு அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய பட்டியல்ல இடம்பெற்றிருக்காங்க. ஒரே குடும்பத்தை சேர்ந்த தாய், தந்தை, மகன் மூணு பேருமே நாயனாருடைய பட்டியல்ல இருக்காங்க. சடையனாருடைய குரு பூஜை மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்துல நடக்குது. இசைஞானியாருடைய குரு பூஜை சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்துல நடக்குது. நன்றி, வணக்கம்.